வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு கண் செய்யாமை அற்றே தவத்திற்கு குரு. குறள் விளக்கம்: தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தல் பாமக தேமுதிகவுடன் அதிமுக பேச்சுவார்த்தை. மோடி உத்தரவாதம் என்பது வெற்று கோஷம், பிரியங்கா குற்றச்சாட்டு. புதிய படைப்பாளிகளை உருவாக்கவே இலக்கிய திருவிழாக்கள், சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு. குடிநீர் இணைப்பில் மின் மோட்டார் பொருத்துவோர் மீது நடவடிக்கை, மேயரிடம் மக்கள் மனு. பாளையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சாலை மறியல், 128 பேர் கைது. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பாராளுமன்ற தேர்தல் பாமக தேமுதிகவுடன் அதிமுக பேச்சுவார்த்தை. பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை, நிர்வாகிகளுடன் ஆலோசனை, வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாமக தேமுதிக கட்சிகளுடன் அதிமுக பேச்சுவார்த்தையை தொடங்கி உள்ளது. பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை இறுதி செய்வதில் அதிமுக மும்முரமாக உள்ளது. அதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவை சார்ந்த நிர்வாகிகள் பாமக தேமுதிக நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பாமக தேமுதிகவின் எதிர்பார்ப்புகளை அதிமுக கேட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாமக தேமுதிக உடனான கூட்டணியை உறுதி செய்யும் பணியில் KP Munusamy, SP Velumani, CV Shanmugam, Thangamani பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து வலுவான கூட்டணி அமைக்க அதிமுக வியூகம் அமைத்துள்ளது. மோடி உத்தரவாதம் என்பது வெற்று கோஷம், பிரியங்கா குற்றச்சாட்டு. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா நேற்று தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதில் இஸ்ரேலில் வேலை செய்யும் ஆட்களை தேர்வு செய்யும் நிறுவனத்தில் இந்திய வாலிபர்கள் நீண்ட வரிசையில் நிற்கும் வீடியோ இடம்பெற்றிருந்தது. அந்த வலைதளத்தில் பிரியங்கா ஒரு பகிர்வும் வெளியிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டிருப்பதாவது: உலகில் எங்காவது போர் நடந்தால் அங்குள்ள நமது குடிமக்களை இந்தியாவுக்கு அழைத்து வருவதுதான் முதல் வேலையாக இருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இளைஞர்கள் தங்களை உயிரை பணயம் வைத்து போர் நடக்கும் இஸ்ரேலுக்கு செல்கின்றனர். அவர்களை செல்ல விடாமல் மத்திய அரசால் தடுக்க முடியவில்லை.
அந்த இளைஞர்களுக்கு இந்தியாவில் ஏன் வேலை கிடைக்கவில்லை? 2 நாட்களாக வரிசையில் நிற்கும் அவர்கள் நம் நாட்டின் பிள்ளைகள் இல்லையா? இந்த இளைஞர்களின் உயிரை தியாகம் செய்வதற்கு இஸ்ரேலுக்கு என்ன அடிப்படையில் இந்திய அரசு அனுமதி அளித்தது? இதை இளைஞர்களின் தனிப்பட்ட பிரச்சனையாக மத்திய அரசு சித்தரிக்கிறது. உண்மையில் மோடி உத்தரவாதம் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை, $5 ட்ரில்லியன் பொருளாதாரம் என்று சொல்வதெல்லாம் வெற்று கோஷங்கள். வேலையின்மையும் பணவீக்க உயர்வும் தான் முக்கியமான பிரச்சனைகள். அவற்றுக்கு பாரதிய ஜனதா அரசிடம் எந்த தீர்வும் இல்லை. அதை இளைஞர்களும் உணர்ந்து கொண்டுள்ளனர். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய படைப்பாளிகளை உருவாக்கவே இலக்கிய திருவிழாக்கள். சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு. பொருணை இலக்கிய திருவிழா மற்றும் இளைஞர் இலக்கிய திருவிழா திருநெல்வேலியில் செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. பாளையங்கோட்டை நேருஜி கலையரங்கில் நடைபெற்ற தொடக்க விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் காப்பா கார்த்திகேயன் தலைமை வகித்தார். திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் ப. மூர்த்தி, சென்னை பொது நூலக இயக்குனர் க. இளம் பகவத், மாவட்ட வன அலுவலர் ரா. முருகன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முதன்மை திட்ட இயக்குநராக சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட வருவாய் அலுவலர் மா. சுகன்யா வரவேற்றார். மேயர் PM Saravanan வாழ்த்தி பேசினார். சட்டப்பேரவை தலைவர் மு. அப்பாவு விழாவை தொடங்கி வைத்து பேசியதாவது: பொருணை நதிக்கரையைச் சேர்ந்த 21 பேர் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளனர். தன்னை பற்றி சிந்திக்காமல் சமூகத்தை பற்றியும் நாட்டை பற்றியும் சிந்திப்பவர்கள் படைப்பாளிகள். நம் பண்பாடு, நாகரிகம், மொழி காப்பாற்றப்பட வேண்டும் என நினைப்பவர்கள் படைப்பாளிகள். இப்போது தமிழ் மொழி அழியாமல் இருக்க பெரியார், அண்ணா, கருணாநிதி போன்றவர்கள் எடுத்த முயற்சிதான் காரணம். உலகில் முதன் முதலில் தோன்றிய 3 மொழிகளில் தமிழ் மொழி மட்டும்தான் இன்றும் அழியாமல் இருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு முன்னோடியான நாகரிகம் தமிழ் நாகரிகம். அதற்கான ஆதாரங்கள் கீழடி, ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகளை போன்ற இடங்களில் நடைபெற்ற அகழாய்வில் கிடைத்துள்ளன. பொருணை ஆற்றங்கரையில் மிகப்பெரிய பழமையான சுட்ட பானையில் இருந்த நெல்மணி அமெரிக்காவிற்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டது. அதன் முடிவில் 3500 ஆண்டுகளுக்கு முன்பே பொருணை நாகரிகம் இருந்தது தெரிய வந்துள்ளது. படைப்பாளிகளை ஊக்கப்படுத்தவும் புதிய படைப்பாளிகளை உருவாக்கவுமே இதுபோன்ற இலக்கிய திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன என்றார். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் காப்பா கார்த்திகேயன் பேசுகையில், சாகித்ய அகாதமி விருதாளர்கள் அதிகம் உள்ள மாவட்டம் திருநெல்வேலி சீமை. இங்குள்ள படைப்பாளிகளை நேரில் சந்தித்து உரையாடும் இத்தகைய வாய்ப்பை பயன்படுத்தி மாணவர்கள் தங்கள் இலக்கிய கலையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி தலைமையில் கருத்தரங்கம் நடைபெற்றது.
எழுத்தாளர் களந்தை பீர் முகமது, நாவலாசிரியர் மீரான் மைதீன், நாவலாசிரியர் மலர்வதி, பாடலாசிரியர் கலப்பை வே ராமசாமி ஆகியோர் பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றினர். தொடர்ந்து தெற்கு கள்ளிகுளம் TTMNS கல்லூரி, பேட்டை மாதிதா இந்து கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி எதிரில் ஆர்ப்பாட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அப்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 7வது ஊதிய குழுவின் 21 மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அனைத்து அலுவலர்களுக்கும் உயர்கல்விக்கான ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. குடிநீர் இணைப்பில் மின் மோட்டார் பொருத்துவோர் மீது நடவடிக்கை, மேயரிடம் மக்கள் மனு. திருநெல்வேலி மாநகராட்சி மைய அலுவலக கூட்டரங்கில் மாநகராட்சி குறைதீர்க்கும் கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மேயர் PM Saravanan தலைமை வகித்து மக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார். துணை மேயர் KR Raju முன்னிலை வகித்தார். பேட்டை 22வது வார்டு மலையாளமேடு பகுதி மக்கள் அளித்த மனு. பேட்டை மலையாளமேடு பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறக்க வேண்டும், அருகிலுள்ள சமுதாய கூடத்தை சீரமைக்க வேண்டும். 37வது வார்டு வஉசி நகர் மக்கள் நலச்சங்க தலைவர் பி பெரியசாமி அளித்த மனு. வஉசி நகர் பகுதியில் சாலைகளை சீரமைக்க வேண்டும், அப்பகுதி சீரான குடிநீர் வழங்க வேண்டும். அழகநேரி வடக்கு 2வது வார்டைச் சேர்ந்த சங்கர் மற்றும் பொதுமக்கள் அளித்த மனு. அழகநேரி வடக்கு தெருவில் சுகாதார வளாகத்தையும் அங்குள்ள மின் மோட்டாரையும் சீரமைக்க வேண்டும் எனவும் அழகநேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேலாண்மை குழுவினர் அளித்த மனு. இங்கு பள்ளி 50 வருடங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. இந்த பள்ளி கட்டிடம் சேதமடைந்துள்ள நிலையில் உள்ளது. எனவே புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும், மேலும் சுகாதார வளாகம் அமைக்க வேண்டும் எனவும் 15வது வார்டு வெள்ளக்கோவில் தெருமக்கள் அளித்த மனுவில் 15வது வார்டு பகுதியில் சில வீடுகளில் குடிநீர் குழாயில் மின் மோட்டார் மூலம் தண்ணீரை உறிஞ்சி வருகின்றனர். இதனால் எங்கள் பகுதிக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. எனவே குடிநீர் இணைப்பில் மின் மோட்டார் பொருத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சங்கத்தினர் அளித்த மனுவில் திருநெல்வேலி சந்திப்பு ஸ்ரீபுரம் பேருந்து நிறுத்தத்திற்கு நிழற்குடை அமைக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். இந்த கூட்டத்தில் செயற்பொறியாளர் வாசுதேவன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
குப்பைகள் தேக்கம், மாமன்ற உறுப்பினர்கள் போராட்டம். திருநெல்வேலி மாமன்ற சாதாரண மற்றும் அவசர கூட்டம் ராஜாஜி அரங்கில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மேயர் PM Saravanan தலைமை வகித்தார். துணை மேயர் KR Raju, ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவ் ராவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டம் தொடங்கிய மாமன்ற உறுப்பினர்கள் மேரி குமார், வசந்தா, இந்திராமணி ஆகியோர் பதாதைகள் மற்றும் அல்வாவுடன் அரங்கிற்குள் வந்தனர். தங்களது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. அவற்றை அப்புறப்படுத்துவதில் தனியார் நிறுவன ஊழியர்கள் அலட்சியம் செய்து வருகிறார்கள். மாநகரம் முழுவதும் குப்பைகள் தேக்கமடைந்துள்ளன என கூறி தர்ணாவில் ஈடுபட்டனர். மேயர் சரவணன் பேசுகையில், திருநெல்வேலி மாநகர பகுதியில் பெய்த பலத்த மழையால் ஏற்பட்ட வெள்ள காலத்தில் நேரில் வந்து மக்களை சந்தித்து நிவாரண உதவிகள் வழங்கிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு நன்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து உறுப்பினர்கள் தங்களது வார்டுகளில் தேவை குறித்து அளித்த பதில், மாநகர பகுதிக்குள் ஏற்கனவே தொடங்கப்பட்ட சாலைகளை வரும் 20ஆம் தேதிக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கால்நடை பராமரிப்பு துறையின் உதவியோடு நாய்களை பிடித்து அறுவை சிகிச்சை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது என்றார். திருநெல்வேலி மாநகராட்சி கூட்டம் செவ்வாய்க்கிழமை மாலை 4:45 மணிக்கு தொடங்கியது. மாமன்ற உறுப்பினர்கள் தங்களது கோரிக்கைகளை கேட்ட பின்பே கூட்டத்தை முடிக்க வேண்டும் எனவும் தீர்மானங்கள் குறித்து விவாதம் நடத்தியே நிறைவேற்ற வேண்டும் எனவும் கூறியதால் கூட்டம் இரவு 10:15 மணி வரை மொத்தம் 5.5 மணி நேரம் நடைபெற்றது. 10 தீர்மானங்களை ஒத்திவைக்கவும் இதர தீர்மானங்களை நிறைவேற்றவும் ஒப்புதல் அளிப்பதாக கையெழுத்திட்டு ஆதரவு தெரிவித்து மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் ஆணையரிடம் மனு அளித்தனர். 55வது வார்டுகளில் கடந்த 2 ஆண்டுகளில் செய்யப்பட்டுள்ள பணிகள் விவரம் குறித்த வெள்ளை அறிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் மாமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. நெல்லை மத்திய மாவட்ட திமுகவினர் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு. மகாத்மா காந்தி நினைவு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நடத்த உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன்படி திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக சார்பில் பாளையங்கோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முன்னாள் MLA Lakshmanan தலைமை வகித்தார். மேயர் PM Saravanan, மாவட்ட துணை செயலாளர் கிரிஜா குமார், தர்மன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் நௌஷாத் ராஜா, முகமது, பள்ளிக்கோட்டை செல்லத்துரை, ப. அருண்குமார், பாலன் ராஜா, பேபி கோபால் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பாளையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சாலை மறியல், 128 பேர் கைது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் பாளையங்கோட்டை திருவனந்தபுரம் சாலையில் செவ்வாய்க்கிழமை சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
1/4/2003 ஆண்டுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், முடக்கப்பட்ட சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை வழங்க வேண்டும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தினை பணிக்காலமாக வரைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலர் இ. பிரகாஷ், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி நிர்வாகி வெல்ராஜ் ஆகியோர் தலைமை வகித்தனர். தனியார் பள்ளி கூட்டமைப்பு மாவட்ட செயலர் பி. பார்த்தசாரதி சிறப்புரையாற்றினார். மாவட்ட உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் ஜான் பாரதி, காந்திராஜா, அருள் கென்னடி ராஜ், கண்ணன், பாஸ்கர் ஆகியோர் பேசினர். பின்னர் பாளையங்கோட்டை திருவனந்தபுரம் சாலையில் மறியலில் ஈடுபட்ட கோஷங்கள் எழுப்பினர். மறியலில் ஈடுபட்டு 24 பெண்கள் உள்பட 128 பேரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மறியலால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குறுக்குத்துறை முருகன் கோவிலில் 42 நாட்களுக்கு பின் சிறப்பு வழிபாடு. திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் 17, 18 தேதிகளில் கனமழை பெய்ததால் தாமிரபரணியில் 1,50,000 கன அடி தண்ணீர் சென்றது. அப்போது தாமிரபரணியில் உள்ள குறுக்குத்துறை முருகன் கோவிலில் வெள்ளம் சூழ்ந்தது. அப்போது அர்ச்சகர்கள் முருகனின் உற்சவரை மீட்டு பாதுகாப்பான இடத்தில் வைத்திருந்தனர். இந்த நிலையில் படிப்படியாக வெள்ள நீர் வற்றியது. அதன் பின் கோயிலை சுத்தம் செய்து செவ்வாய்க்கிழமை உற்சவரை எடுத்து வந்து அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் சுவாமிக்கு வெள்ளி அங்கி அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பாளை மத்திய சிறையில் கைதிகள் மோதல், ஒருவர் காயம். பாளையங்கோட்டை மத்திய சிறையில் இரு கைதிகள் திங்கட்கிழமை இரவு மோதிக்கொண்டதில் ஒருவர் காயமடைந்தார். இந்த சிறையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இங்கு கொலை வழக்குகளில் கைதான கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு பகுதியைச் சேர்ந்த தோபியாஸ் என்பவரும் திருநெல்வேலி மூன்றடைப்பு அருகே உள்ள செங்குளத்தைச் சேர்ந்த செல்லையா மகன் ரவிசங்கர் என்பவரும் ஒரே அறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இருவருக்கும் திங்கட்கிழமை இரவு மோதல் ஏற்பட்டதில் தோபியாஸ் காயமடைந்தாராம். அவரை சிறைச்சாலை மருத்துவமனையில் காவலர்கள் அனுமதித்தனர். இது குறித்து பெருமாள்புரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.